வணக்கம். கலாம் ஆண்டு 4 நாள் 346, செவ்வாய்க்கிழமை, செப்டம்பர் 24, 2024. இன்றைய நம்பிக்கைச்செய்திகள். சாதனை பட்டியலில் இந்தியா, ஒரே போட்டியில் இரு தங்கம். செஸ் ஒலிம்பியா போட்டி வரலாற்றில் ஒரே எடிஷனில் ஆடவர் மகளிர் என இரு பிரிவுகளிலும் தங்கம் வென்ற மூன்றாவது நாடாக இருக்கிறது இந்தியா. போட்டியில் இந்திய ஆடவர் மகளிர் அணிகள் ஞாயிற்றுக்கிழமை தங்கப்பதக்கம் வென்றனர். போட்டியில் இந்தியா தங்கம் என்பது இது முதல் முறையாக இருக்க, அதையும் சாதனையுடன் வென்றிருக்கிறது. இதற்கு முன் சீனா மற்றும் முந்தைய சோவியத் யூனியன் மட்டுமே இவ்வாறு இரு பிரிவுகளிலும் சாம்பியன் ஆகியுள்ளன. ஆடவர் மகளிர் இருவருக்கும் கிடைத்த தங்கம் போக, தனி நபராக சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்தியதற்காக ஆடவர் பிரிவில் டி குகேஷ், அர்ஜுன் எரிகைசி ஆகியோருக்கும், மகளிர் பிரிவில் திவ்யா தேஷ்முக், யந்திகா அகர்வால் ஆகியோருக்கும் தங்கப்பதக்கம் வழங்கப்பட்டது. மேலும் இந்தியாவில் இரு அணிகளுக்கும் கூட்டாக லோனா கப்ரிண்டாஷ்விலி கோப்பையும் வழங்கப்பட்டது. போட்டியில் ஓபன் மற்றும் மகளிர் என இரு பிரிவுகளிலும் இந்தியா சிறப்பாக செயல்பட்டதை அடுத்து அவற்றுக்கு இந்த கோப்பை வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நல்லோர் வட்டத்தில் அனுபவம் பகிர்தல் என்ற ஒரு பயிற்சி. நல்லோர் வட்டத்தின் சந்திப்புகளில் எப்போதும் அனுபவம் பகிர்தல் முக்கிய இடம்பெறும். இப்படி அனுபவம் பகிர்தல் முதலாவதாக சிந்திக்கும் பேசும் திறன் கூடும். 2, நல்ல சம்பவம் கேட்பவர்களுக்கு நல்ல வழிகாட்டுதலாக அமையும். மூன்றாவதாக, அந்த அனுபவம் ஒரு நல்லவரை பற்றியதாக இருப்பின் அது அவருக்கு பெருமை சேர்ப்பதோடு கேட்பவர்களுக்கு புதிய நம்பிக்கை கிடைக்கும். அப்படி ஒரு அனுபவம் இன்று காலை நல்லோர் வட்டத்தின் அதிகாலை 5:55 மணி இணையவழி சந்திப்பில் இடம்பெற்றது. நல்லோர் வட்டத்தின் மாணிக்க மாணவர் துறை மாநில பொறுப்பாளர் செல்வி கீர்த்திகா கூறுகிறார். சென்னையில் நடைபெறவிருக்கும் கலாம் புத்தாண்டு விழாவில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்ளவிருக்கிறார்கள். அவர்களின் பெயர்கள் பட்டியலிடப்பட்டு ஒவ்வொருவரையும் தனித்தனியே நேரிலும் இணைய வழியாகவும் அழைக்கப்பட்டு வருகிறார்கள். காஞ்சிபுரத்தில் 10ஆம் வகுப்பு படிக்கும் மாணிக்க மாணவர் வசீகரனுக்கு 50 நபர்களின் எண்கள் சனிக்கிழமை அன்று மாலை கொடுக்கப்பட்டது. அவருக்கு திங்கட்கிழமை காலாண்டு தேர்வு என்று தெரிய வந்தது. இருப்பினும் தனக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பு பணியை முடிக்க வேண்டும் என்ற உறுதி இருந்ததால் சனி அன்று மாலை தொடங்கி மறுநாள் மாலைக்குள் தேர்வுக்காக படித்து கொண்டே 50 நபர்களிடமும் அலைபேசியில் அழைத்து விழா பற்றி விரிவாக எடுத்து கூறி அவர்களது வருகையையும் மாணிக்க மாணவர் வசீகரன் உறுதி செய்துள்ளார் என்று செல்வி கீர்த்திகா பதிவு செய்தார். செல்வி கீர்த்திகா முதலாம் ஆண்டு கல்லூரி மாணவி என்பதுடன் நல்லோர் வட்ட மாணிக்க மாணவர் துறை மாநில பொறுப்பாளர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இயங்கும் ஊராட்சி பிரதாபராமபுரம் தமது ஊராட்சி மன்ற திறன் மேம்பாட்டு பயிற்சி மையத்தில் பயிற்சி பெற்ற இருவருக்கு காவல்துறையில் பணி நியமனம். பிரதாபராமபுரம் கிராம ஊராட்சி திறன் மேம்பாட்டு மையத்தில் பயின்ற பாரதி நகரை சேர்ந்த ஸ்ரீதேவி முருகையன் மற்றும் புதுப்பள்ளியை சேர்ந்த ஆனந்தி அகத்தியன் ஆகிய இருவரும் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வில் தேர்ச்சி பெற்று காவல்துறையில் நியமன ஆணை பெற உள்ளனர். எங்கள் திறன் மேம்பாட்டு மையம் தொடர்ந்து இயங்குவதற்கு ஒத்துழைப்பு நல்கும் அனைத்து பயிற்றுநர்களுக்கும் தமது மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்வதோடு இருவருக்கும் தமது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்வதாக பிரதாபராமபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் திரு சிவராசு தெரிவித்தார். மூன்று பேருடன் பூமி திரும்பிய சோயுஸ் விண்கலம். இரு ரஷ்ய விண்வெளி வீரர்கள் ஒரு அமெரிக்க விண்வெளி வீரருடன் சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து ரஷ்யாவின் சோயுஸ் விண்கலம் திங்கட்கிழமை பூமிக்கு திரும்பியது. கஜகஸ்தானில் உள்ள ஷெஸ்கஸ்கான் நகருக்கு வெளியே எந்த பிரச்சனையும் இல்லாமல் பாராசூட் மூலம் அந்த விண்கலம் தரையிறங்கியது. இதில் பூமிக்கு திரும்பிய ரஷ்ய விண்வெளி வீரர்களான ஒலக் கொனோன்கோவும் நிக்கோலாய் சபுவும் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இதுவரை இல்லாத சாதனையாக 374 நாட்கள் தங்கி இருந்துவிட்டு வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. சிறுவர்களை கோபக்காரர்களாக்கும் கைக்கணினிகள். கைக்கணினிகள், லேப்டாப் அதிகமாக பயன்படுத்தும் சிறுவர்கள் அதிக கோபக்காரர்களாக இருப்பதாக கனடாவில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இது குறித்து ஆய்வாளர்கள் கூறியதாவது: சிறுவர்களுக்கு சொந்தமாக கைக்கணினிகளை வாங்கித் தருவது கடந்த 2013ஆம் ஆண்டு வெறும் 7% இருந்த நிலையில் 2020ஆம் ஆண்டு 44% அதிகரித்துள்ளதாக தெரிவித்தனர். அமெரிக்காவில் 93% பெற்றோர்கள் தங்களின் 2 முதல் 4 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் மொபைல் சாதனங்கள் பயன்படுத்துவதை ஊக்குவிக்கின்றனர். கைக்கணினிகளும் பிற மொபைல் சாதனங்களும் பயன்பாட்டாளர்களின் விருப்பங்களுக்கேற்ப மிகவும் உகந்த அம்சங்கள் கிடைப்பதால் சிறுவர்கள் அவற்றின் மீது அளவுக்கு அதிகமாக ஆர்வம் கொள்கின்றனர். கோப உணர்ச்சிகளை கட்டுக்குள் வைத்திருக்கும் சுபாவம் ஒரு குழந்தைக்கு சுமார் 2 வயதிலிருந்துதான் உருவாக்கப்பட வேண்டும். ஆனால் அந்த வயதிலிருந்தே கைக்கணினிகளில் பெரும்பாலான நேரத்தை சிறுவர்கள் செலவிடுவதால் அவர்கள் கோபத்தை அடக்க முடியாமல் கூச்சலிடும் சுபாவம் கொண்டவர்களாக உருவெடுப்பதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைச்செய்திகள் நிறைவடைந்தன.